ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 19. சமித்தம் ஆஹிதம் வஹ்னிம் கிருத்வா பரிசமூகனம் பரிஸ்தீர்ய சமப்யர்ச்ச சமித்பிர் அஹுஹோத்விஜக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சமித்தம் கொழுந்துவிட்டெரியும், ஆஹித்தம் அமைந்திருப்பதால், வஹ்னிம் தீயை, கிருத்வா மூட்டிய பின், பரிசமோகனம் முறையாக, பரிஸ்தீர்ய மிஞ்சியவராய், சமப்பியர்ச்ச வழிபட்ட பின், சமித்பி யாகத்திற்குரிய நிவேதனங்களால், அஜுஹோத் யாகத்தை நிறைவேற்றினார். த்விஜ பிராமணர்களில் மிகச்சிறந்தவர். டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீ வாமன தேவர் யாக குண்டத்தில் ஒரு யாக தீயை ஏற்படுத்திய பின் அதை வழிபட்டு யாகத்தை நிறைவேற்றினார். பதம் 20. ஸ்ருத்வ அஸ்வமேதைர் யஜமானம் ஊர்ஜிதம் பலிம் பிருகூணாம் உபகல்பிதைஸ்தத ஜகாம தத்ராகில சார சம்பிருத்தோ பாரேண காம் சன்னமயன் பதே பதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஸ்ருத்வா செவியுற்ற பின், அஸ்வமேதை அஸ்வமேத யாகங்களால், ஜெயமானம் இயற்றுபவர், ஊர்ஜிதம் பெருமை மிக்க, பலிம் பலிமகராஜா, பிருகுணாம் பிருகு வம்சத்தில் பிறந்த பிராமணர்களுடைய ஆலோசனையின் கீழ், உபகல்பிதை இயற்றினார். தத அவ்விடத்திலிருந்து, ஜகாம சென்றார், தத்ர அங்கு, அகிலசார சம்பிரத எல்லா சிருஷ்டிக்கும் சாரமாகிய முழுமுதற் கடவுள், பாரேன பாரத்தால், காம் பூமியை, சன்னமயன் அழுத்தியபடி, பதே பதே ஒவ்வொரு அடியிலும். டிரான்ஸ்லேஷன். பிருகு வம்சத்தை சேர்ந்த பிராமணர்களின் ஆதரவில் பலி மகாராஜா அஸ்வமேத யாகம் செய்வதை பகவான் கேள்விப்பட்டார். எல்லா விதத்திலும் பூரணமானவராகிய பரமபுருஷ பகவான் பலி மகாராஜாவுக்கு அருள் புரிவதற்காக அவ்விடத்தை நோக்கி சென்றார். தமது நடையினால் ஒவ்வொரு அடிக்கும் அவர் பூமியை கீழே அழுத்தினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
பரமபுருஷ பகவான் அகிலசார சம்பிருதராவார். அதாவது இந்த உலகத்திலுள்ள அனைத்திற்கும் உரிமையாளர் அவரே. இவ்வாறாக எதையோ யாசிப்பதற்காக அவர் பலி மகாராஜனிடம் சென்றாலும் அவர் எப்போதும் பூரணமானவரும் யாரிடமும் எதையும் யாசிக்க வேண்டிய அவசியம் இல்லாதவரும் ஆவார். உண்மையில் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருப்பதால் பூரண ஐஸ்வர்யங்களுடன் கூடிய அவர் ஒவ்வொரு அடிக்கும் பூமியின் மேற்பரப்பை கீழ்நோக்கி அழுத்தினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 19, 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.